கொஞ்சம் முதல் மாடு முன்னாடி போங்கண்ணே. மாடு வந்துருச்சு. முகத்துல இருக்கிறவங்க ரெடியா இருங்க. மாடு வந்துருச்சு.
ஆ ஓடி ஓடி ஓடி.
மாடு விட்டாச்சு.
நடுமாட்டில் மொத்தம் பத்து வண்டிகள்.
போலீஸ்காரரை தவிர வேற யாரும் போகாதீங்க.
முதலாவதாக விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார் நினைவாக சுருளிப்பட்டி சோழ முத்தையா சுவாமி நான் சொல்றேனே.
ஸ்லோ ஸ்லோ போய். ஆ ஸ்லோ.
மாடு வந்துருச்சு. ரோட்ல உஷாரா இல்லைங்க.
இரண்டாவதாக எஸ் பி பட்டணம் முகமது அவர்களுடைய மார். மூன்றாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் புல்லட் விஜய், புதுநிலைப்பட்டி சீமான் கருப்பையா அம்பலம் நினைவாக சீமான் கண்ணன். நான்காவதாக தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம் விஸ்ருத் என்கிற விதர்சன், கோட்டனத்தாம்பட்டி இளம் பருதி, புதுநிலைப்பட்டி சீமான் கருப்பையா அம்பலம் நினைவாக சீமான் கண்ணன்.
சின்ன மாடுக்கு சீட்டு பதிவு நடக்குது.
கார் போங்க, கார் போங்க,
சீட்டு பதிவு நடக்குது.
ஓட்டுங்க, போயிடுவா போயிடுவா, அதெல்லாம் போயிடுவா. போட்டு கார் போட்டு, கார் போட்டோம், கார் போ, கார் போ. இன்னைக்கு குட்டி போட்டு ரெண்டா வேணும், அது ஆகில் இன்னைக்கு. ஐயப்போ. முதலாவதாக விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார் நினைவாக சுருளிப்பட்டி சோழ முத்தையா சுவாமி துணை. தற்பொழுது இரண்டாவதாக எஸ் பி பட்டணம் முகமது அவர்களுடைய மார். மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம் விஸ்ருத் என்கிற விதர்சன், கோட்டனத்தாம்பட்டி இளம் பருதி. போச்சியாப்பா, இவ்வளவு பேர்ல ஏத்துங்க, வண்டி இழுக்காதுப்பா. அட்வான்ஸா வாங்கினேன். நீ பையப்போ. முதலாவதாக கரு விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார் நினைவாக சுருளிப்பட்டி சோழ முத்தையா சுவாமி துணை. இரண்டாவதாக எஸ் பி பட்டணம் முகமது அவர்களுடைய மார். மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம் விஸ்ருத் என்கிற விதர்சன், கோட்டனத்தாம்பட்டி இளம் கருதி, முதல்நிலைப்பட்டி சீமான் கருப்பையா அம்பலம் நினைவாக சீமான் கண்ணன். தற்பொழுது நான்காவதாக விராமதி தையல் நாயகி. ஐந்தாவதாக K Pudupatti K Ambal, Amaravathi Pudur Velukrishnan Ambalam, Arimalam national tailor. தற்பொழுது ஆறாவதாக கொடிமங்கலம் நகுல் அம்பலம்.
லைட்டாக ஓடிக்கணே.
நடைபெறுகிற நடுமாட்டில மொத்த பத்து வண்டிகள் வருகிறது.
சரி ஸ்லோ. அண்ணே அண்ணே கொஞ்சம் முன்னாடி வாண்ணே.
அற்புதமான panthayam, பைக்கு தொந்தரவே இல்லை, கார் லேசா போ.
ஓடி ஓடி லைட்டாக ஓடி.
முதலாவதாக விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார் நினைவாக சோ சோனு முத்தையா சுவாமி துணை. பைக் போங்க, பைக் போங்க, பைக் போங்க. அண்ணே சும்மா உனக்கு சும்மாக்கு வேலை பைக்கை முன்னாடி தள்ளி கொண்டு போகணும். அதே பண்ணு. யாரு ஸ்கூட்டி?
ஆ ஓடி ஓடி ஓடி. ஆ ஓடி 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 ஓடி.
தற்பொழுது முதலாவதாக எஸ் பி பட்டணம் முகமது அவர்களுடைய மார். இரண்டாவதாக விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார் நினைவாக சுருளிப்பட்டி சோனு முத்தையா சுவாமி துணை. மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம் விஸ்ருத் என்கிற விதர்சன், கோட்டநத்தாம்பட்டி இளம் பெருதி புதுநிலைப்பட்டி சீமான் கருப்பையா அம்பலம் நினைவாக சீமான் கண்ணன். நான்காவதாக Amaravathi Pudur Velukrishnan Ambalam, K Pudupatti K Ambal Arimbalam national tailor.
ஆ வர வர வேண்டி வர வேண்டி.
ஐந்தாவதாக விராமதி தையல் நாயகி.
ஆ நிப்பாட்டி நிப்பாட்டி.
ஆறாவதாக மதுரை மாவட்டம் கொடிமங்கலம் திருப்பதி அம்பலம் நகுல் அம்பலம். நடைபெறுகிற நடுமாட்டில் மொத்தம் பத்து வண்டி.
ஆ என்ன ஓடணும். அண்ணா கொஞ்சம் லைட்டாக ஆகுது அண்ணா. நான் அந்த மாடை வரணும். ஆ அந்த அந்த சைடு போய்க்க. அந்த அந்த சைடு மாறிக்க. அப்படி போயிடுவா. ஆ அப்படி ஓடி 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 ஓடி. ஆ ஸ்லோ ஸ்லோ இல்லை ஸ்லோ ஸ்லோ போ. ஏறுங்க.
நான்காவதாக Arimbalam national tailor K Pudupatti K Ambal Amaravathi Pudur Velukrishnan Ambalam.
இல்லை
ஐந்தாவதாக மதுரை மாவட்டம் கொடிமங்கலம் திருப்பதி அம்பலம் நகுல் அம்பலம்.
ஆ பண்ணு.
ஆறாவதாக விராமதி பெரிய நாயகி. ஏழாவதாக களத்தூர் வீரையா சேர்வை மணி அஜினி பிளாக் மணி ஆதி சிவகங்கை கோகுல்.
ஆ பண்ணு. ஸ்லோ ஸ்லோ பண்ணு.
முதலாவதாக விராமதி
ஆ போய்க்க. ஆ ஓடு ஓடு ஓடு.
கருப்பையா கோனார் நினைவாக சுருளிப்பட்டி சோழ முத்தையா சுவாமி.
ஆ ஏறுங்க.
எஸ் பி பட்டணம் முகமது அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பி வி புரம் விஸ்ருத் என்கிற விதர்சன் கோட்டநத்தம்பட்டி இளம் பருதி புதுநிலைப்பட்டி சீமான் கருப்பையா அம்பலம் நினைவாக சீமான் கண்ணன். நான்காவதாக அரிம்பளம் நேஷனல் டெய்லர்.
ஆ போங்க போங்க.
முதலாவதாக விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார் நினைவாக சுருளிப்பட்டி சோன முத்தையா சுவாமி. இரண்டாவதாக எஸ் பி பட்டணம் முகமது அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பி வி புரம் விஸ்ருத் என்கிற விதர்சன் கோட்டநத்தம்பட்டி இளம்பருதி புதுநிலைப்பட்டி சீமான் கருப்பையா அம்பலம் நினைவாக சீமான் கண்ணன். நான்காவதாக தற்பொழுது அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் அம்பலம் national tailor Arimbalam K Pudupatti K Ambal. தற்பொழுது ஐந்தாவதாக கொடிமங்கலம் திருப்பதி அம்பலம் நகுல் அம்பலம் இணைந்து நீண்ட நெடிய
ஸ்லோ ஸ்லோ போங்க.
தற்பொழுது முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பி வி புரம் விஸ்ரு என்கிற விதர்சன், மதுரை மாவட்டம் கோட்டநத்தம்பட்டி இளம் பருதி புதுநிலைப்பட்டி சீமான் கருப்பையாம்பலம் நினைவாக சீமான் கண்ணன்.
ஆ ஓடி
இரண்டாவதாக விராமதி, மூன்றாவதாக எஸ் பி பட்டணம். முன்னாடி வாங்க, நல்ல வீடியோ அட்வான்ஸ் வச்சு எடுங்க, இல்லைன்னா செட்டு மாறி மாறி எடுங்க,
ஆ ஆ அப்படியே போ.
பைக் எடுத்துறாதீங்க உள்ள. மீண்டும் முதலாவதாக விராமதி, இரண்டாவதாக தூத்துக்குடி புதுநிலைப்பட்டி, மூன்றாவதாக எஸ் பி பட்டணம், நான்காவதாக புதுப்பட்டி அமராவதி புதூர், ஐந்தாவதாக கொடிமங்கலம்.
ஆ அண்ணா அப்படியே ஓரம் கட்டுங்க. அதை மூணு மலை விட்டுருங்க. ஓர ஓரம் கட்டுங்க. மூணு மலை.
சம்பவ செல்லும் பண்றாங்க சுமூல.
ஆ
முதலாவதாக விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார் நினைவாக சுருளிப்பட்டி சோன முத்தையா சுவாமி.
மூணு மூணு மா அண்ணா மாடை விட்டுரு விட்டுரு.
இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம் விஸ்ருத் என்கிற விதர்சன், கோட்டநத்தம்பட்டி இளம்பருதி புதுநிலைப்பட்டி சீமான் கருப்பையா அம்பலம் நினைவாக சீமான் கண்ணன்.
ஆ ஓட்டணும் ஓட்டணும். என்ன என்ன போகலாம் போகலாம்.
மூன்றாவதாக எஸ் பி பட்டணம் முகமது அவர்களுடைய மாள்.
ஓட்டணும் ஓட்டணும்.
நான்காவதாக K Tirupati K Ambal Amaravathi Pudur Velukrishnan Ambalam
ஆ அங்கிட்டு மாதிரிங்க.
national tailor Arimbalam. ஐந்தாவதாக கொடிமங்கலம் திருப்பதி அம்பலம் நகுல் அம்பலம்.
ஆ அப்படியே போகலாம்.
குடிக்கு ரெண்டாயிரத்தி ஐநூத்தி ஒண்ணு. ஓட்டிக்கங்க ஓட்டிக்கங்க.
ஓட்டுனேன் ஓட்டுனேன் ஓட்டுனேன்.
தற்பொழுது முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் வேலு நாச்சியாரின் கோட்டைக்கு பெருமைகளை சேர்த்திட விராமதி தைய நாயகி கருப்பையா கோனார் நினைவாக குருணிப்பட்டி சோழ முத்தையா சுவாமி துணை.
கொடி வந்துருச்சா? இல்லை, அப்படியே அப்படியே போகிறேன். ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ. ஓட்டுனேன் ஓட்டுனேன்.
ஓட்டி வருகின்ற சாரதி வெள்ளாம்பரப்படி சக்திவேலு நாட்டார் பாலா. இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் டிவிபுரம் கிருஷ்ணன் என்கிற விதர்சன், மதுரை மாவட்டம் கோட்டநத்தம்பட்டி இளம் பருதி, புதுக்கோட்டை மாவட்டம் புதுநிலைப்பட்டி சீமான் கருப்பையா அம்பலம் நினைவாக சீமான் கண்ணன்.
ஸ்லோ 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 போனேன், ஸ்லோ. வெயிட் பண்ணு.
மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் சேதுபதி மன்னனின் கோட்டைக்கு பெருமைகளை சேர்த்திட மருத்தூர் ஐயா எஸ் பி பட்டணம் ஐயா முகமது அவர்களுடைய மார்.
ஆ ஓட்டுனேன். கொடி வந்துருச்சா?
நான்காவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் அமராவதி புதூர்.
போங்க போங்க போங்க. ஆ அப்படியே போகலாம். ஆ அப்படியே போனேன்.
ஒரு மணி படிக்கிறீங்க.
ஆ போனேன் போனேன் போனேன். ஆ போங்க போங்க போங்க.
என்னைக்குமே நேருக்கு நேரம் அப்படி நிப்பாட்டணும். மாடு அடிவிட்டு போயிடும்.
ஆ போனேன் போனேன் போனேன்.
இந்த ஆறு வண்டி போனோன்னு திருப்பு இல்லைன்னா ரிவர்ஸ் திருப்பு இடம் தான் கிடக்க வேணுங்கிறது. ஒரு ஏக்கர் கிடக்க.
மாமா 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 ஆ போங்க. நிப்பாட்டி நிப்பாட்டி நிப்பாட்டி.
ஸ்லோவாக போங்க, எல்லாம் போய்ட்டு சைடு சைடு லாஸ்ட் நீங்கள் லாஸ்ட் இந்த ஓரம்
ஏய் அண்ணா உள்ள அண்ணா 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 நீ போடா அண்ணா போடா போடா.
அப்படியே ஸ்லோ ஸ்லோவாக போய் அப்படியே அப்படியே போடு.
ஏய் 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 நிப்பாட்டு, ஓரத்தில் நிப்பாட்டு, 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 ஓரத்தில் நிப்பாட்டு.
நான்காவதாக
வீடியோ பண்ணாலும் கொண்டு போக மாட்டாங்க.
தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம் விஸ்ருத் என்கிற விதர்சன்,
ஏய் நிப்பாட்டு, ஏய் ஏய் தம்பி நிப்பாட்றா, நிப்பாட்றா, ஏய் நிப்பாட்றா, நிப்பாட்றா.
கோட்டநத்தம்பட்டி இளம்பருதி, புதுநிலைப்பட்டி சீமான் கருப்பையாம்பலம் நினைவாக சீமான் கண்ணன்.
போயிடுச்சு போயிடுச்சு.
நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக மதுரை மாவட்டம் கொடிமங்கலம் திருப்பதி அம்பலம் நகுல் அம்பலம்.
ஏத்தவா
தற்பொழுது நான்காவதாக
ஏய்
ஏத்தவா ஏத்தவா?
என்ன என்ன
ஆ
ஆ ஓடணும் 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 ஓடணுமா?
மாடு மாடு மாடு
தற்பொழுது ஐந்தாவதாக பரளி செல்வி புதுநிலைப்பட்டி.
ஏடா போனேன்.
போக முடியும்.
ஓடணும் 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 போயிடலாம். இல்லை ஓடல ஓடல ஓடிடலாம். இல்லை மேலே மேலே மேலே.
இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம் விஸ்ருத் என்கிற விதர்சன். அந்த ரெண்டு வீடியோ அப்புறம் அங்கிட்டு வர பைக் யாரியா? மூன்றாவதாக விராவதி, நான்காவதாக புதுப்பட்டி, ஐந்தாவதாக கொடிமங்கலம், ஆறாவதாக அரிமளம், ஏழாவதாக எஸ் பி பட்டணம்.
ஓகேவா? ஆ அப்படியே போங்க.
நரசிங்கம்பட்டி திருஞானமா, வெள்ளாம்பெரம்பூர் சக்திவேலு நாட்டாரா, திருவரங்காவல் புரளிப்பட்டி சோன முத்தையா சுவாமி.
ஓடி ஓடி வேணா ஓடிங்க.
அதைத்தானே சொல்லிட்டு இருக்கேன்.
மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம் விஸ்ருத் என்கிற விதர்சன், கோத்தனத்தாம்பட்டி இளம்பருதி, புதுநிலைப்பட்டி சீமான் கருப்பையாம்பலம் நினைவாக சீமான் கண்ணன். நான்காவதாக மதுரை மாவட்டம் கொடிமங்கலம் திருப்பதி அம்பலம் நகுலம்பலம். பைக்கு நிப்பாட்டி வாங்க.
ஓடன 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 ஓடி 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 ஓடி
முதலாவதாக புதுநிலைப்பட்டி கே கே ஆர் இளைஞர்கள் பரளி செல்வி, ஓட்டி வருகின்ற சாரதி நரசிங்கம்பட்டி திருஞானம் கவி. இரண்டாவதாக விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார் நினைவாக சுமோ. நீ போனே சுமோ போனே முன்னாடி அமைக்கு கொண்டு போனே கார பைக்க.
ஓடி ஓடி.
முதலாவதாக விதர்சன் கோட்டனத்தாம்பட்டி இளம் பருதி, புதுநிலைப்பட்டி சீமான் கருப்பையாம்பலம் நினைவாக சீமான் கண்ணன். நான்காவதாக முதலாவதாக சொந்த ஊருக்கு பெருமைகளை சேர்த்திட புதுநிலைப்பட்டி கே கே ஆர் இளைஞர்கள் பரளி செல்வி அவர்களுடைய மான். இரண்டாவதாக விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார் நினைவாக சுருளிப்பட்டி சோனமுத்தையா. நரசிங்கம்பட்டி திருஞானமா.
லைட்டாக லைட்டாக மூவ் பண்ண. அது அப்படியே ஓடி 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 ஓடி. ஸ்லோ ஸ்லோ. என்ன என்ன
மூணு மாடு தனியா, ஒரு மாடு தனியா.
ஆ ஓடி.
மூன்றாவதாக பெருந்தூர், நான்காவதாக திருநெல்வேலிப்பட்டி தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம் கோட்டனத்தாம்பட்டி.
ஸ்லோ. ஆ ஆ அப்படியே அப்படியே அப்படியே.
பத்து வண்டியில நாலு தனியா
என்ன என்ன
லாரியை ஒதுக்கிக்கங்க.
என்ன என்ன அப்படியே.
மரமாடு விராமதி தையல் நாயகி கருப்பையா கோணா
ஆ அப்படியே
சுருளிப்பட்டி முத்தையா சுவாமி. இரண்டாவதாக பழனி செல்வி மூன்றாவதாக கொடிமங்கலம் திருப்பதி அம்பலம் நகுலம்பலம். நான்காவதாக தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம் விஸ்வத் என்கிற விதர்சன். கோட்டநத்தாம்பட்டி நெருப்புருதி புதுநிலைப்பட்டி சீமான் கருப்பையா அம்பலம் நினைவாக சீமான் கண்ணன்.
ஓடி ஓடி ஓடி. ஆ ஓகே அண்ணா.
முதலாவதாக விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார் நினைவாக சுருளிப்பட்டி சோழ முத்தையா சுவாமி.
அண்ணா ஓட்டிங்க.
இரண்டாவதாக புதுநிலைப்பட்டி கே கே ஆர் இளைஞர்கள் பரணி செல்வி. மூன்றாவதாக கொடிமங்கலம் திருப்பதி அம்பலம் நகுல் அம்பலம். நான்காவதாக தற்பொழுது தூத்துக்குடி மாவட்டம் டிவிபுரம் விக்ரம் என்கிற விதர்சா. புதுநிலைப்பட்டி கிராமத்தார்கள் இளைஞர்களுக்கு கோடான கோடி நன்றி. ஒருங்கிணைந்த காளைகள் வளர்ப்போர் நலச்சங்கத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி. இருசக்கர வாகனமே இல்லை, அருமையான panthayam. முதலாவதாக விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனா நினைவாக சுருளிப்பட்டி சோனு முத்தையா சுவாமி. இரண்டாவதாக புதுநிலைப்பட்டி கே கே ஆர் இளைஞர்கள் பரணி செல்வி. மூன்றாவதாக கொடிமங்கலம் திருப்பதி அம்பலம் நகுலம்பலம் கவனம்.
ஆ ஓகே. அப்படியே அப்படியே அப்படியே.
நான்காவதாக புதுநிலைப்பட்டி சீமான் கருப்பையா அம்பலம் நினைவாக சீமான் கண்ணன்.
மாடு வந்துருச்சு. ரோட்ல நிக்கிறவங்களா உஷாரா இருங்க. புள்ள ஒட்டி பதனம், பிள்ளைங்க பதனம், மாடு வந்துருச்சு.
போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு. ஐயோ அண்ணா, நீ போட்டுங்க, நீ கார் போடுங்க, கார் போடுங்க.
ஆ சோ சோ.
முதலாவதாக விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார் நினைவாக சுருளிப்பட்டி சோன முத்தையா சுவாமி.
மாடு வந்துருச்சு.
நீ பையப்போ மண்ணடிக்காம அந்த வண்டியை போக சொல்லு. மூன்றாவதாக சூரனைப்பட்டி
குதிரை எட்டு குதிரை வந்திருக்கு. அண்ணா குதிரைக்காரன் வந்து பதிவு பண்ணுங்களே. கரிச்சா மாடு விட்ட பிறகு குதிரை.
முதலாவதாக விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார் நினைவாக சுருளிப்பட்டி சோன முத்தையா சுவாமி.
அண்ணா மாமா விட்டுருண்ணே, மாமா விட்டுரு.
இரண்டாவதாக புதுநிலைப்பட்டி கேகேஆர் இளைஞர்கள்.
ஆ விட்டு விட்டு.
மூன்றாவதாக கொடிமங்கலம். நான்காவதாக புதுநிலைப்பட்டி சீமான் கருப்பையா.
ஆ அப்படியே போனேன்.
ரோட்ல வண்டி வந்துட்டு இருக்கு. ரோட்டு ஓரம் நிக்கிறவங்க கொஞ்சம் ஓரமா நின்னுங்க. மாடு வருது, கொஞ்சம் ஓரமா போங்க. மாடு வருது, கொஞ்சம் ஓரமா போங்க. மாடு வருது, கொஞ்சம் ஓரமா போங்க. மாடு பின்னாடி மாடு வருது. அண்ணே, கரிசா மாட்டுக்கான சீட்டு குழுக்கள் நடத்த போதும்.